முழுவதும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக முஸ்லிம் சமூகத்திலே ஒரு பழக்கம் உண்டு, எந்த ஒரு உரிமையையும் யாரையும் பறிக்க விட மாட்டார்கள். அதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாம் இன்றைக்கு இங்கு நடத்துகின்றோம். இந்தியா முழுவதும் இது போன்று போராட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டம் முஸ்லிம்கள் மட்டும் நடத்தக்கூடிய போராட்டம் அல்ல. முஸ்லிம் அல்லாத அருமைக்குரிய மாமா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இது போன்று ஆயிரக்கணக்கான முஸ்லிம் அல்லாத முஸ்லிம்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இந்த போராட்டங்களை எங்களோடு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியையும் நாங்கள் இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றோம். பொதுவாக ஒவ்வொரு போராட்டத்திற்கும் கலர் பூசக்கூடிய சூழலை நம்முடைய தேசத்திலே பார்க்கிறோம். அதையெல்லாம் அருமை மாமா போன்றவர்களை இதை வைத்துக் கொண்டுதான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டிலிருந்தும் காங்கிரஸிலிருந்தும் இன்ன பிற கட்சிகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை போன்றவர்களை வைத்துதான் இது இஸ்லாத்திற்கு எதிரான, முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு முஸ்லிம்களுக்கான வக்ஃபை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். நாளை ஒவ்வொரு மக்களாக தொட ஆரம்பிப்பார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களிலிருந்து அவர்கள் கை வைப்பார்கள். நாளை எல்லோருடைய சொத்துக்களும் புடுங்கப்படும், உங்களுடைய ஒவ்வொருவருடைய உரிமையும் புடுங்கப்படும். நாளைக்கு நீ சாப்பிடுறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுதான் சாப்பிடணுங்கிற சட்டம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்ப அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த போராட்டத்தை போன்று தொடர்ந்து போராட்டங்களை கொண்டு செல்வதால் மட்டும்தான் இந்த ஜனநாயக தேசத்திலே வெற்றி பெற முடியும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இது ஒட்டுமொத்த தேசத்திற்கான போராட்டம். வக்ஃபு சொத்தை மீட்டெடுப்பது என்பது முஸ்லிம்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல. இந்த வக்ஃபு சொத்திலே முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உரிமை இருக்கிறது, முஸ்லிம்களுடைய உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்கான ஒரு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். வக்ஃபு சொத்தை வச்சு என்ன பண்றோம்? வக்ஃபு சொத்தை வைத்து சமூகத்திற்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறோம். வெறும் பள்ளிவாசல் மட்டும் அதை நம்பி வாழ்வதில்லை. மழை வெள்ள காலங்களிலே முஸ்லிம் அல்லாத மக்கள் வக்ஃபு சொத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நீ எல்லா ஆலயங்களையும் அடைத்து வைத்து விடுகிறாய், பள்ளிவாசல்களை திறந்து வைக்க வேண்டிய சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் வக்ஃபு சொத்து இன்னும் ஆயிரம் சொல்லலாம். வக்ஃபு சொத்து என்பது முஸ்லிம்களுக்கானது மட்டுமல்ல. புரிந்து கொள்ளுங்கள், தமிழகத்திலே அதிகமான படித்த மாமேதைகள் இருக்கிறீர்கள். வக்ஃபு சொத்து என்பது ஒட்டுமொத்த சமூகத்தை காக்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்குமானது, ஒவ்வொரு சொந்தங்களுக்குமானது என்பதை நாங்கள் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அன்பானவர்களே, நீங்கள் இந்த வக்ஃபு சொத்துக்கான இந்த போராட்டத்திலே கடைசி வரைக்கும் களமாட வேண்டும் என்று நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வக்ஃபு சொத்துக்கான போராட்டம் இதோடு முடிந்து போய்விடக் கூடாது.
அது ஒட்டுமொத்த மக்களுக்குமானது, ஒட்டுமொத்த மக்களுக்குமானது. நாளை எல்லா மக்களுக்கும் இது போன்ற ஒவ்வொரு சொத்துக்கள் அவரவருக்கான உரிமைகள் இருக்கிறது இந்த தேசத்தில். அது பறிக்கப்படும் என்றால், அது பறிக்கப்படாமல் இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் தொடர்ந்து போராட வேண்டும், கடைசி வரைக்கும் போராட வேண்டும் என்பதை நாம் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையால் இந்த போராட்டத்தை நாம் இங்கு துவக்கி இருக்கிறோம். நெல்லை மாநகரத்தை சுற்றி வாழக்கூடிய மக்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை துவக்கி இருக்கிறோம். உங்களுடைய அந்த எதிர்ப்பையும் இந்த போராட்டத்திலே தொடர்ந்து எங்களோடு நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு சட்டத்தை ரத்து செய், அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம், மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
பிரிக்காதே.
நிராகரிப்போம், நிராகரிப்போம், வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும், சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும், சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்துக்கு பணிய
வெல்லட்டும், வெல்லட்டும், மதச்சார்பின்மை வெல்லட்டும்,
மதச்சார்பின்மை வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும், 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 மதச்சார்பின்மை வெல்லட்டும்,
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்,
மதச்சார்பின்மை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.